ஒரு இடத்துல 200 கிலோ பிரியாணி செஞ்சோம். அரிசி நல்லா அருமையாக, சுவையாக, லென்த்தியாக, அழகாக இருந்துச்சு. இந்த அரிசியை இன்றைக்கி போடுறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்த்துக்கள்.
இந்த அரிசி நல்ல பழசாகவும் வாசனையாகவும் ஃபுல் லென்த்தியாகவும் இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. அனைவருக்கும் ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்கள். எங்கள் சர்ச்சில் காலையில் 50 கிலோ பிரியாணி ஒரு வட்டா தம் போட்டாச்சு, இன்னொரு வட்டா செய்ய போகிறோம். பாஸ்மதி பெல்ரிக் அரிசியில் அதை அவங்க விரும்பி கேட்டிருந்தாங்க. முன்னாடி ஒரு தடவை செஞ்சுருந்தேன், அந்த அரிசி நல்லா இருந்துச்சு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ முழுவதும் வரும் பாருங்கள். அனைவருக்கும் ஈஸ்டர் பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள். 30 கிலோ பாஸ்மதி அரிசியில் தம் பிரியாணி. இந்த மாதிரி மசாலாவிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கறியை சேர்த்து அப்படியே அதிகமாக வேக விடாமல் மசாலாவும் கறி ஒன்றா சேர்ந்த உடனே அந்த தண்ணி அளவு தண்ணி ஊற்றணும்.
வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் மசாலாவை இந்த மாதிரி வதக்கி எண்ணெய் நல்லா பிரிய வச்சாதான் அந்த பிரியாணி அரோமா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் கூட அந்த கறியை வதக்கும் போது கறியில் உப்பு, காரம், புளிப்பு, மசாலாவோட சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்புறம் சீக்கிரமும் உடையாது. ஆனால் தம் பிரியாணி செய்யும் போது மசாலா கூட கறி கலந்தா போதும், வேகக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அப்போ தான் பீஸ் உடையாமல் கிடைக்கும்.
ஒவ்வொரு பீஸுமே 100லேருந்து 120 கிராம் சைஸு. எப்பவுமே பிரியாணிக்கு ஒரு 100 120 கிராம் அளவுக்கு எடுத்தீங்கன்னா உடையாமல் உங்களுக்கு அப்படியே முழுசாக கிடைக்கும். எந்த பாஸ்மதி அரிசியாக இருந்தாலும் 15 கிலோவுக்கு மேலே செய்யும் போது சமமான கறி போட்டு செய்யும் போது 1க்கு 1, அதாவது ஒரு பாத்திரம் அரிசினா ஒரு பாத்திரம் தண்ணி ஊற்றினா அந்த வடி பிரியாணி மாதிரியே நல்ல உதிரியாக கிடைக்கும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 30 கிலோ அரிசி, 6 லிட்டர் எண்ணெய், 1 லிட்டர் நெய், பட்டை கிராம்பு ஏலக்காய், பட்டை ஒரு 50 கிராமு, மீதி ஏலக்காய் கிராம்பு சோம்பு இதெல்லாம் ஒரு 30 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இதில் ஒரு பச்சை மிளகாய் ஒரு 300 கிராமு, அது இல்லாமல் வெங்காயம் 12 கிலோ, தக்காளி 9 கிலோ, இஞ்சி பூண்டு 1 கிலோவுக்கு 100 கிராம் ரேஷியோ, 3 கிலோ பூண்டு, 3 கிலோ இஞ்சி. கூடுதலாக கறி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு சார்ந்து சேர்த்து செய்யலாம். 30 கிலோ அரிசிக்கு 30 கிலோ கறி செஞ்சாதான் சாப்பிடவும் சரி, நமக்கு பார்க்கவும் சூப்பராக இருக்கும். ஓகேவா? பாஸ்மதி அரிசி தண்ணி அளவு தண்ணி ஊற்றி கொதி பபுள்ஸ் மாதிரி வந்த உடனே நீங்கள் அரிசியை கொட்டிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா கறி வெந்துடும். கறி உடையாமல் பார்த்து பார்த்து செய்யணும். கறி கூட மசாலா நல்லா சூப்பராக இருக்கணும், ஜூஸியாக இருக்கணும்னா நீங்கள் அந்த கறி சேர்த்த உடனே அனலை பதத்தை அப்படியே குறைச்சி நல்லா மசாலாவோட ஊறுற மாதிரி ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கறி சூப்பராக மசாலாவோட கிடைக்கும். பாஸ்மதி அரிசி ஊறி சேர்த்த உடனே தண்ணியை உடனே இழுத்து தம்மாகும். அதனால் அனல் பதத்தை குறைச்சி குறைச்சி தீச்சல் இல்லாமல் சூப்பராக செய்யுங்க.
அதை விட முக்கியம் இந்த வட்டா. இது 60 கிலோ வட்டா, 30 கிலோ கறி, 30 கிலோ அரிசி. எப்போவுமே அரிசியை பொறுத்து நீங்கள் வட்டா தேர்ந்தெடுக்கக்கூடாது. எவ்வளோ கிலோ கறி கூட சேர்க்குறோமோ, இப்போ 30 கிலோ அரிசி 30 கிலோ கறினா 60 கிலோ வட்டா எடுத்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதனோட முழு வீடியோ எடிட் பண்ணி சூப்பராக தெளிவாக விளக்கமாக வரும். எப்போவுமே இந்த கந்தை கீழே கொட்டாமல் தட்டு மேலே சேவ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி தம் உடைக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருக்குது தம் போடணும்னா திரும்பவும் அந்த கந்தை எடுத்து மேலே தம் போட்டால் சூப்பராக இருக்கும். தம் பிரியாணி பாஸ்மதி அரிசியில், அதுவும் பெல்ரிக் கம்பெனி அரிசி சூப்பராக. நீங்கள் எந்த பிராண்ட் அரிசி மாதிரிலாம் வேணும்னு கேட்குறீங்களோ அதே குவாலிட்டி, அதே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இதை வடி பிரியாணியாக ஒரு இடத்துல செஞ்சு கொடுத்த அவங்க விரும்பி இந்த அரிசியை கேட்டாங்க. முக்கியமாக தம் பிரியாணியில் கறி உடையாமல் செய்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அதை என் சேனலில் என் வீடியோவில் சூப்பராக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தம்மு உடைச்சி மேலே அப்படி ஜிஆர்பி நெய்யை ஊற்றி அப்படி எடுத்தீங்கன்னா இன்னும் நெய்யை மேலே ஊற்றி எடுக்கும்போது உதிரி உதிரியாக பிரியாணி சூப்பராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மணமான மணல் மணலான ஜிஆர்பி நெய்யை அப்படியே மேலே ஊற்றி உடைச்சி பிரியாணியை அள்ளி சாப்பிட்டா அதுதாங்க பிரியாணி. வளர்ந்து வரும் மாஸ்டர், உண்மையாகவே இந்த அரிசி சூப்பராக இருக்குது. பிரியாணி செஞ்சு பாருங்கள். இன்னும் என் கூட இருந்து பிரியாணியை தெரிஞ்சிக்கணும், என் அனுபவம் புரிஞ்சிக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். அதிகாலை 3 மணிக்கு எழுந்து ஆரம்பித்து காலை 6 மணிக்கு டு 7 மணிக்குள்ளே 300 பார்சல் கொடுத்துட்டோம். உண்மையாக அந்த பிரியாணியில் எவ்வளோ ஒரு உதிரியாகவும், அது மட்டும் இல்லாமல் கறி பாருங்களேன், லெக் பீஸு அப்படியே நல்லா ஜூஸியாக வெந்திருக்கு, உடையாமல். இந்த மாதிரி தம் பிரியாணியில் செஞ்சால் தான் சிறந்த மாஸ்டர். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு என் வீடியோ போய் சேர வேண்டும். நன்றி. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.